அர்த்தர்காரிக்கு சொல்லிட்டு வரமாட்டார். அர்த்தர்காரிக்கு சொல்லிட்டு வரமாட்டார். அருக்குலவாலே அனலா சுரக்குலவாலே அருக்குலவாலே அனலா சுரக்குலவாலே சுரக்குலவாலே.
சித்தப்பா பாத்தியா?
ஐயோ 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 டே தம்பி, மணி நேரம் நாடகம் நல்லா தாண்டா ஓடி இருந்துச்சு.
ஓ ஓடியாது ஓடியாது பார், செங்கல்பட்டு டோல்கேட் தாண்டி ஓடியாது பார், டோல்கேட் தாண்டி.
ஆ ஆ அம்மா நேரம் தாண்டி நாடகம் மணி நேரம் நல்லா தானே ஓடி இருந்துச்சு.
ஆ நல்லா தான் போய் நின்றுது.
இப்போ எவனே அவுத்து விட்டுக்கிறானே, அது எவன் வரான்னு பார்ப்பான்.
ஆ சங்கிலி போட்டு கட்டி வை பத்திரமா.
ஆ பார்த்தா பச்சை மரம் படுத்து விட்டா நெடுமரம்.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்.
பார்த்தா பச்சை மரம் படுத்து விட்டா நெடுமரம். கேட்டா விரவை காணுமா நான தங்கமே, பேசிருச்சா கரிய நீஞ்சுமா.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்.
அறுவடைய விதைக்க முன்பே அறுக்கலாகுமா? ஆனால் ஆண்டவனே உன் படப்பில் தன்னை வேகமா.
அறுவையெல்லாம் முடிந்த முன்னே அறக்கலாகுமா? ஆண்டவனே உன்
புரியா கே கே என்ன யாரா?
ஆரண்டா ஆரண்டா இரண்டா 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 ஆரண்டா.
ஓ இரண்டாவா?
காட்டுவா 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 காட்டுவா.
கட்டு ஏ காட்ட மாட்டேன். என்னதான் ஏ காட்ட மாட்டேன். என்ன காட்ட மாட்டேன்?
ஏய், நான் அவன் எட்டலாம் கெஞ்சி வர ஒரு தேவையில்ல மிஸ்
இங்க வா, இங்க அங்க எங்க ஓடுறா? ஏண்டா டேய் ஒண்டிச்சு அந்த
ஏண்டா அடிச்சா போடா ஏனுமே அடேய் அடி அடிச்சா போடா.
எவ்வளவு இப்ப அடிக்க கண்ணு தெரியும் உனக்கு?
எப்பா
சுராங்கனி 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 கமல் கண்ணாவா. சுராங்கனி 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 கமல் கண்ணாவா.
மாலு மாலு மாலு
ஏ மாலு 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 ஏ மாலு மாலு மாலு
மாலு
மாலு.
ஓல ஓல ஓல. என்ன மாலு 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 மாலு.
மகாராஜா மகாராஜா இங்க வாங்க.
ஒரு கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவருக்காக கொடுத்தான், அவன் ஒருவனுக்காக கொடுத்தான்.
ஒருத்தவன் இல்லை உமக்காக கொடுத்தான்.
வலிக்குது அவனுக்கு.
மச்சான் மச்சான் டேய் மச்சான் ஆ டேய் அது கரெக்டு விட்றா.
வாயில வச்சான்.
நம்ம கும்பலா வரணும் எங்கன்னா மேல.
அப்பப்போ வந்து இதே மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணு, ஹெல்ப் பண்ணு.
மகாராஜா ஏ மகாராஜா இருங்க.
அப்படியே எப்பா
மகாராஜா இருங்க.
இருடா கொஞ்சம் போடுறா, இருடா கொஞ்சம் போடுறா.
ஏண்டா என் மகனே?
பாப்பா
Wonderful wonderful
ஏய் டேய் டேய் எங்க ஒருத்தன் வந்து போன. ஏய்
wonderful.
ஆ அப்படி சொல்ல.
என்ன வலிக்காதா?
என்னங்க என்ன
என்னடா என்ன நாடகமும் இன்னும் இது கீச்சு விடு கீச்சு.
எப்பா ஹாய் என் மௌனை இப்படியே காட்டுறான், அப்படி அந்த துண்டா கட்டுற பாட காண மின்னு.
ஏய் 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 ஏய்
துண்டு ஒழுங்கா கட்டு, துண்டு ஒழுங்கா கட்டு. ஆ ஆ ஆ ஆ
போனால் போகட்டும் போடா, போனால்
போகட்டு போடா.
அப்படி அப்படி போனால் போகட்டும் போடா.
போடா போகட்டு போடா.
இந்த பூமியில் உன்னை போல புண்டம் தின்னவன் யாரடா?
எங்க எங்க கூட்டு ஒரு நில்லு, எங்க கூட்டு எங்க கூட்டான் வரீங்களா? என் மாமா எங்க எங்க கூட்டு போய் எங்க கூட்டு போய் எங்க கூட்டு போய்
அம்மனா
என்ன
என் மயில் இருக்கிற நான் கம்மி அடிச்சான்.
என்ன உன்னை அடிச்சா புட்டா உன்னை அடிச்சுட்டானா?
ஆ இதுல அடிச்சான். கம்மி இல்லடா இல்லடா கம்மி
ஏன்னா உன்னை அடிச்சுட்டானா?
கம்மி.
தேவடா பையன் ஏழு நாளும் உன்னை அடிச்சுட்டானா?
இந்த தேவையாது போறத பையன் தான் அடிக்கிறான்.
இந்த தொடரை வந்து எனக்கு பிறந்தா அது எவன்டா போய் தேடற வந்த உங்க அம்மா எவனை போய் தேடற?
மூஞ்சி பார்த்ததான் எனக்கு. வாங்க.
ஆ வணக்கம் அப்பா. அது போட்டோப்பா. அதானே பார்த்தா.
என் மாமனே, என் மாமனே, ஏ நீ அப்பான்னு கூட்டியா?
ஆ
டேய்
ஆ
நான் ஒரு வேளை என் மாமனா காட்டுக்கிறேன்.
வாமான்னு சொன்ன நான் என்ன மாற புடுத்துக்கிறேங்க?
ஏய் எதுக்குடா போகிறவங்கள பிச்சிரும் பிச்சைக்காரியா?
நீ அதே புடுங்க போ.
என்ன
சரிங்க வா, இங்க வா, இங்க வா, வந்துருவா.
வேற ஆபத்து?
என் போனா நல்லா சத்திரம் நீங்க வந்தாங்க அப்படியே ஒரு வந்துருங்க
அவன் என்ன ஆளுன்னு தெரியாது உனக்கு.
வந்துரு.
ஏங்க யார் அவன்?
ஏய்
என்ன உன்னை அடிச்சுட்டானா? சத்து பண்ண உன்னை அடிச்சுட்டானா?
ஆமாண்டா, ஆமா இட பண்ணலாம்.
என் மோனும் அவனை விட்டு வைக்கக்கூடாது. விட்டு வைக்கக்கூடாதுன்னா நம்ம மந்திரத்தை விட்டு வைக்கணும்.
ஆ மந்திரம் மந்திரம்.
நம்ம மந்திரத்தை விட்டு வைக்கணும்.
ஆ
டேய் டேய்
உன் அம்மனை அவனை விட்டு வைக்குது.
அதானே கேட்டேன்.
எல்லாத்தையும் இழுத்து போட்டு அடிக்கிறான்.
அடிக்கிறான்.
ஒன்று அடிக்கிறான், என்ன அடிக்கிறான், விட்டு வைக்கக்கூடாது.
ஆ அடிக்கிறான்.
இந்த வர இரு.
ஏய் டேய் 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 ஏய் ஆ
ஏய்
போடா போடா போடா.
போடா அப்பா.
ஏ அதெல்லாம் ஒன்றும் அடிக்கல மாட்டாங்க, அடிக்கல மாட்டாங்க, அடிக்கல அடி.
ஒன்று
இதுதான் முன்னா நடக்காது.
என்ன கத்தா கத்தா.
ஏப்பா
ஏய் பயப்படாத, ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
டேய் எது பண்ண மாட்டாங்க, பயப்படாத.
ஜெட்டி தான் விடுவாங்க. தலையை முடிஞ்சாடே பிரைட் ஆயிடுச்சு. சார் சார்
டேய் வாடா அப்படி இப்படி வந்து
எது
என்ன கோடுறாது?
ஓ நீதான் அவனுக்கு நடுக்கோடு.
என்ன கோடாது?
யார் எனக்கா?
நடுக்காட்டாங்கோடா நடுகோடா?
போட்டலாம் விடாத போடு.
எல்லாம் மூணையே குழப்பறாங்க, என்ன பண்றது போ.
ஆ நில்லு, எங்க வரணும்?
டேய் வாடா டேய் டேய் இங்கே போடாங்க. ஒரு திரும்பி நின்று வைக்கிற, திரும்பி நில்றா. அப்படி கை கட்டுறா, கை கட்டி நில்றா. உன்னை அம்மா அடிக்க மாட்டேன்டா, நான் இருக்குண்டா. கை கட்டி நில்றா.
ஓடு ஓடு, கண்டு வரணும்டா. ஆ ஆ
டேய் அது சாடி கீழே போடுறா.
ஆ
ஓ பவனத்தே
ஓ பவனத்து
என்ன உங்க அம்மா பிச்சை எடுக்க போறாங்க?
அவன் எப்படி அண்ணன்
ஏய் நான் சொல்ற மாதிரி சொல்றா.
இப்படி இப்படி சொன்னா வருமா மந்திரம்?
சரி சொல்றா.
நீ திரும்பி நின்றா ஒரு ஏன்டா என் ஊரை வாங்குறா? திரும்பி நின்றாண்டா. ஏன் இப்படி திரும்பி நின்றா? கை கீ தொங்க போடுறான்.
அவள அதுக்கப்புறம் கேட்ட மாதிரி பண்றான்.
ஓ பவனத்தே.
ஓ பவனத்தே
ஏய் டேய் கையேறா, உன்னை அடிக்க மாட்டேன், கையேறா. இன்னொரு வாட்டி சொல்லு.
மறுபடியும் சொல்லு. ஓ பவனத்தே.
ஏய் தம்பி கை கிட்ட போகணும், திரும்பி நின்றா.
ஆ கை இப்படி காட்டு.
கை கிட்ட போகணும்.
ஆ என்ன பத்தி? ஆ ஓ பவனத்தே ஓ பவனத்தே ஓ பவனத்தே.
இன்னொரு வாட்டி சொல்லு, இன்னொரு வாட்டி சொல்லு. ஊமடா அவன்ட்டு
ஏய் உக்காராங்க நல்லா கீழே விழுற போற.
அனலாசூரன்.
இல்லாவிட்டா வரத்தில் ஏதடா?
அனலாசுரனுக்கு அனலாசுரனுக்கு
ஐயோ ஐயோ.
ஹாய் கெல்வன் கேட்க பார்.
ஓய் ஆமா ஆமா ஆமா
அனலாசூரன் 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 அப்படியே அனலாசூரன் எப்படி?
போன அந்த மண்டலம் எல்லாம் கண்டாரமாய் வணங்க.
ஆமா.
அனலா
அந்த மண்டலம் புல்தான். ஆறாவன் என் மயிரா புடுண்டா. நீ வேற உன் தாக்காரங்கண்ணா சௌரா பையா ஏன்டா என்னை போட்டு அடிச்சு கிடக்குறா?
பத்தல பத்தல.
ஆரத்தி தொட.